சொல்லு.
இன்னைக்கு காடை சுட்டு சாப்பிட போறோம். எப்படி சுட்டு சாப்பிடணும்னு பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு காடை ரோஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து காட்டில் பிடிச்சது கிடையாது, இது பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வந்த காடை. அஞ்சு காடை இன்னைக்கு வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம்.
அத்தா
காடை உரிக்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். எப்படின்னா லைட்டாக அப்படி தோலை பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக உரிச்சிடலாம். பிராய்லர் கோழியோட ஈஸியாக உரிச்சிடலாம். இதுக்கப்புறம் குடல், அப்புறம் லைட்டாக அப்படி கையை விட்டு எடுத்திங்கன்னா குடல் வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே ஒரு இடி. அஞ்சு காடாக இருக்குது. அஞ்சு காடையை ரோஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம். ரோஸ்ட்டு பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்லாம் என்னென்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவுக்கு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டிலேயே பண்ணி கொண்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகத்தூள், ஜீரகத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே. மிளகு, மிளகு வந்து தேவையான அளவுக்கு. ஓகே, இது போதும். தனி மிளகாத்தூள் நல்லா உரப்பாக இருக்கும். தனி மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு, இவ்வளோது எனக்கு போதும். மஞ்சத்தூள், சால்ட்டு, ஒரு அரை எலும்புச்சம்பளம் புளிச்சு விட்டுக்கலாம். அஞ்சு காடைக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ காடையில் வந்து தேய்க்கும் போது இப்படி சும்மா தேய்ச்சோம்னா மசாலா இறங்காது, சாராது. அதனால் கீறி விட்டுருவோம். ஃபுல்லாக கீறி விட்டோம்னா மசாலா உள்ள வரையும் போய் சாந்துரும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா கடையும் அதே மாதிரி பண்ணிக்குவோம். ஓகேங்க, இந்த மாதிரி கீறியாச்சு. இப்போ மசாலா எடுத்துக்குவோம். மசாலா ஃபுல்லாக காடை ஃபுல்லாக தடவி விட்டுருவோம். மசாலா உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. உள்ளே வெளியே எல்லாத்துலேயும் நல்லா தேய்ச்சி விட்டுருவோம். ஓகேங்க, மசாலா தேய்ச்சாச்சு. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் வந்து மசாலா வந்து சாரும். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். நல்லா அனலாக இருக்குங்க.
யாருக்காது
தெரியல. அந்த மாதிரி கோத்தாச்சு கம்பியெல்லாம் போட்டு இப்போ வச்சிடலாம் போய் அனல்ல. ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் அப்படியே கிரில் பண்ணிடுவோம். ஓகேங்க, பக்கத்துலேயே உட்கார முடியல, அவ்வளோ அனலாக இருக்குது. பக்கத்துலேயும் போக முடியல. அப்பப்போ எண்ணெயை வச்சு தடவுனா தான் கருகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். எப்பா இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. அது மொத்தம் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இன்னொரு கால் மணி நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்க, இறக்கியாச்சு. எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்க. காடை நல்லா வெந்துருச்சு, எப்படி இருக்கு பாருங்க.
டேஸ்டா இருக்க. பிடிச்சிருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.